நல்ல திட்டங்களை வகுத்தால் மட்டும் போதாது, நல்ல திட்டங்களை நல்ல முறையில் செயல்படுத்த வேண்டும். செயல்படுத்தும் பொழுது அதனை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்று பார்த்தால், குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் என்று பார்த்தால், நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை, நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவன் இல்லை, நான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் கீழ் என்றுமே பணிபுரிந்தவன் இல்லை. நான் பணிபுரிந்தது மேற்கு வங்கத்தில் பொது உடைமை கட்சியின் ஆட்சியில் பணிபுரிந்தேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் ஒன்றை நிர்வாகத்தில் இருந்த பொழுதும் பார்த்திருக்கிறேன், என்றும் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த முதலமைச்சர் சொன்னவற்றை மற்றும் இந்த கட்சி சொல்லவில்லை, செய்யவில்லை, சொல்லாதவற்றையும் செய்தார்கள். பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு காலை உணவு அளித்தார்களே, அதை அவர்கள் சொல்லவில்லை. சில நாட்களுக்கு முன்னால் 10 லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் அளிக்கப்பட்டது. அதை பற்றி உடனடியாக குறை கூறப்பட்டது. லேப்டாப் இத்தனை நாட்கள் அளித்து இப்பொழுது ஏன் கொடுக்கிறீர்கள் என்று. லேட்டாக வந்தா என்ன, லேட்டஸ்டாக தானே வந்தாரு, அதில் என்ன சந்தேகம்? இந்த 10 லட்சம் லேப்டாப் திரு PTR Palanivelrajan information technology அமைச்சராக இருக்கிறார். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பற்றி நன்கு தெரிந்தவர். லேப்டாப்பில் என்னென்ன வரிசைகள் அனைத்தும் அளிக்கப்பட வேண்டும் என்பதை நன்கு கூர்ந்து கவனித்து அவ்விதம் அளிக்கப்பட்டு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சேர்க்கப்பட்டிருக்கிறது. Tamilnadu போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகம் இருக்கிறது. நீங்கள் உத்தரப்பிரதேசத்துடன் மத்திய பிரதேசத்துடன் தமிழ்நாட்டை ஒப்பிட்டுக் கொண்டிருக்காதீர்கள். சிங்கப்பூருடன் வியட்நாமுடன் தமிழ்நாட்டை ஒப்பிடுங்கள். அதுதான் நம்முடைய தேவை. அந்த தேவையை நிறைவேற்றுவதற்காக இன்று பல திட்டங்கள் போடப்பட்டிருக்கின்றன, செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. திரு ஸ்டாலின் முதல்வராக இருக்கின்றாரா இல்லையா என்பதனை தீர்மானிக்க வேண்டியது தமிழ்நாட்டு மக்கள். vijay ஆட்சிக்கு வருவாரா இல்லையா என்பதை தீர்மானிக்க வேண்டியது தமிழ்நாட்டு மக்கள்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஆட்சிக்கு வருவாரா மாட்டாரா?
மாட்டியோட பார்க்கிறார். உண்மையான கருத்து, இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதனைகள் மிக பல, வேதனைகள் மிகச் சில. இந்த வேதனைகளும் அகற்றப்பட வேண்டும். இந்த வேதனைகள் குறித்தும் கட்சி கவலைப்பட வேண்டும். ஆனால் ஒன்றே ஒன்றை நாம் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்தி விடக்கூடாது. இங்கு இருக்கின்ற சில குறைகளை பார்த்து அதன் காரணமாக இந்த ஆட்சி போக வேண்டும் என்று நினைத்தால் வருகின்ற ஆட்சி எப்படி இருக்கும்? தம்பி தமிழரசு திரும்ப திரும்ப என்னை பார்க்கின்றார், உங்கள் வாக்கு யாருக்கு என்று. நான் கர்நாடகத்தில் இருக்கிறேன், எனக்கு இங்கே வாக்குரிமையே கிடையாது. அதனால் இங்கே நான் ஓட்டு போட முடியாது. நீங்கள் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று எண்ணுகின்றீர்கள் என்று கேட்டால் நான் கூறுகின்றேன், உங்களுக்கு 2014 பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் இருக்கிறது. இவர்கள் 5 ஆண்டுகளாக, ஏறக்குறைய 5 ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் இருக்கின்றார்கள். 2 ஆட்சியை ஒப்பிட்டு பாருங்கள். 2 ஆட்சியில் யார் மக்களுக்கு கடைக்கோடி மக்கள் வரை சிந்தித்து நன்மை செய்கின்றார்கள் என்று ஒப்பிட்டு வாக்களியுங்கள். நான் இங்கு தமிழகத்தில் இருந்திருந்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் வாக்களிப்பேன். வணக்கம்.
தொடர்ச்சியாக இங்கே கஞ்சா பிடிபட்டு கொண்டே இருக்கிறது. மாசு சொல்றாரு 0% கஞ்சா, 0% கல்டிவேஷன். அப்ப இது வரைக்கும் பிடிபட்டதெல்லாம் கஞ்சாவா கருவேப்பிலையா சார்? இதுல குறிப்பா இன்னொரு விஷயம், நேத்து பிடிபட்டிருக்காங்க சென்னையில துரைப்பாக்கத்துல ஒரு பொண்ணு சரண்யான்னு சொல்லி 1 கிலோ 200 கிராம் கஞ்சா வச்சு அவங்க மாசுவோடு இருக்கக்கூடிய புகைப்படம் இப்ப வெளியில வருது. அப்போ 0% கஞ்சான்னு சொன்னது உங்கள்கிட்ட இல்ல, எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டீங்கன்னு சொல்ல வரீங்களா என்னன்றதை நீங்க சொல்லணும் முதல்ல, சரிங்களா? ஏன்னா கஞ்சாவை ஒழிப்போம், அபினை ஒழிப்போம், ஹெராயினை ஒழிப்போன்றது எங்கேயா ஒழிச்சு வச்சீங்கன்னா பின்னாடி ஒழிச்சு வச்சிருக்க வேண்டியது, தேவைப்படும் போது எடுத்து விற்க வேண்டியது. அப்படி ஒரு ஆள் தான் ஜாஃபர் சாதிக்கு. அவரை தான் கூடயே வச்சிருந்து அவர் முதலமைச்சருக்கு ஒரு குச்சி ஒரு குல்ஃபின்னு இவருக்கும் கொடுக்குறாரு, முதல்வருக்கு சின்னவருக்கும் கொடுக்குறாரு. அந்த நிதியை வாங்கி கூறீங்க. உங்ககிட்ட காவல்துறை இருக்கு, உளவுத்துறை இருக்கு, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு உங்க கூட இருக்க ஒருத்தன் வந்து ஹெராயின், அதாவது மெத்து கடத்துறான் சர்வதேச நாடுகள்ன்றது உங்களால கண்டுபிடிக்க முடியல. நான் உண்மையை சொல்லுங்க, இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே நடுத்தர மக்கள் தான், எல்லாருமே நாம் உட்பட. மாச கடைசியான உங்க கையில ஒரு 5000 ரூபாய் இருக்கா சார்? வீட்டு வரி, சொத்து வரி, பால் வரி, மின்சார கட்டணம், பேருந்து கட்டணம், இருக்கிற எல்லா கட்டணத்தையும் உயர்த்த வேண்டியது. இவர் கேட்டா வெளிநாட்டுக்கு போறாராம். வெளிநாட்டுக்கு போயிட்டு பலாயிரம் கோடி முதலீடை கொண்டு வந்திருக்கேன்றாரு. அப்ப பலாயிரம் கோடி முதலீடு இங்க உள்ள வர்த்தகமா வந்திருக்குன்னா என் மக்கள் மீது இருக்கக்கூடிய வரிச்சுமை கூடணுமா குறையணுமா? குறைஞ்சிருக்கணும். இங்க குறைஞ்சிருக்கா? எந்த அளவுக்கு டெக்னாலஜி ஆட்டே போறது தெரியுமா? 200 கிராம் பால் இருக்கு இல்லையா, அதுல விலை வச்சாங்க அரசாங்கம். என்ன தெரியுமா? 10 ரூபா 50 காசு. நீங்க 10 ரூபா 50 காசு நீங்க செல்லுமா? யாராவது கொடுத்து வாங்க முடியுமா? அப்ப நம்ம எவ்வளவு 10 ரூபா கொடுத்தா வாங்குவாங்களா? அப்ப 11 ரூபா கொடுக்கணும். அப்போ ஒரு 50 காசு அரசாங்கத்துக்கும் இன்னொரு 50 காசு எங்க போகுது? இந்த 10 ரூபா பாலாஜின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் செஞ்ச ஸ்ட்ராட்டஜியை பால் பாக்கெட்ல உள்ள வச்சுட்டு என் மக்களை வந்து நான் பாதுகாக்கிறேன், என் மக்களுக்காக சமூக நீதி ஆட்சி செய்கிறேன், என் மக்களை நான் வந்து இனி இந்த லட்சணத்துல 200 வெல்லுவோமா? அதாவது கொடுக்கறது 200 200 கொடுத்து கொடுத்து மைண்ட்ல 200 உட்காந்துருச்சு, எல்லாத்துக்கும் 200.
இஸ்லாமியர் என்றால் பக்ரீத் இருக்கிறது, ரம்சான் இருக்கிறது, இந்து என்றால் அதுக்கு பல பண்டிகைகள் இருக்கிறது, கிறிஸ்தவர் என்றால் பல பண்டிகை இருக்கிறது. ஆனால் thamizhar என்றால் இருக்கிற ஒரே பண்டிகை தை பொங்கல். அந்த தை பொங்கலுக்கு, அந்த thamizhar திருநாளுக்கு 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த 2500 ஆண்டுகளுக்கு முன்பே கீழடியிலே யானை தந்தத்திலே சீப்பு செய்து தங்கத்திலே ஊசியை செய்த ஒரு பேரினம் தன்னுடைய தை பொங்கல்ல 3000 ரூபாய் பணம் கொடுத்தா தான் பொங்க வைக்க முடியும் என்றால் இது அவலமா இல்லையா? இது கேவலமா இல்லையா? அரசாங்கம் கொடுக்கிற அரிசி பருப்பு, அரசாங்கம் கொடுக்கிற அண்டி பருப்பு கிறிஸ்துமஸ், அரசாங்கம் கொடுக்கிற ஒரு துண்டு கரும்புல தான் நீ பொங்க வைக்க முடியும் என்றால் 70 ஆண்டாக இந்த திராவிட கட்சிகள் மாறி மாறி செய்தது என்ன?
அவ யாருக்கு வழி பறக்கணும்? உழைத்து உழைத்து ஓடாய் தேர்ந்து உலகத்திற்கே சோறு போட்ட தஞ்சை விவசாயி என்னுடைய நெல் முளைத்து விட்டது என்றால் அவங்க ஆட்சியில இவ்வளவு முளைச்சது, எங்க ஆட்சியில இவ்வளவுதான் முளைச்சிருக்கு என்று நக்கல் செய்து அந்த விவசாயிகளுடைய வாழ்க்கையில வர வேண்டும். தை பிறந்தால் வழி அந்த விவசாயியின் வாழ்க்கையில வர வேண்டும். மரியாதைக்குரிய பாலச்சந்திரன் சொல்றாங்க, சின்ன சின்ன பிழைகள் இருக்கு. ஐயா, படித்தவரே, பண்பாளரே, அறிவில் சிறந்தவரே, மேற்கு வங்காளத்தை ஆண்டவரே, கர்நாடகாவில் வாக்கு வைத்திருப்பவரே, கர்நாடகாவில் வாக்கு இருப்பதனால இங்க Tamilnadu பிரச்சனை தெரியல. அந்த கர்நாடகால காவிரி தண்ணியை யார் வாங்கி தருகிறார்களோ அவர்கள் தான் உண்மையான இந்த நாட்டினுடைய தலைவர்கள். உங்களுக்கு அங்க ஓட்டு இருக்கு, எங்க நாங்க செத்தா உங்களுக்கு என்ன? அங்க ஓட்ட வச்சுக்கிட்டு இங்க வந்து யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு இருக்காரு. அங்க போய் சொல்லுங்க, அங்க போய் சொல்லுங்க. சொன்ன வாக்குறுதியில 520 வாக்குறுதிகளில் எத்தனை வாக்குறுதிகளை மனசாட்சியோட அண்ணன் போஸ்ட் வாங்கிட்டு பேசட்டும். நம்ம அண்ணன் தான், நம்ம அண்ணன் தான், நம்ம மண்ணின் மைந்தன் தான், நம்ம அண்ணன் தான். மனசாட்சியோட சொல்லுங்க. சொன்ன வாக்குறுதிகள்ல மொத்தம் ரொம்ப எல்லாம் வேண்டாம். முதல் வாக்குறுதிங்க, திருக்குறளை தேசிய நூலாக்க மத்திய அரசை வலியுறுத்துவோம். நான் பொய் சொல்லல, திமுக உடன்பிறப்புகள் இருக்கீங்க. www.dmk.in அப்படிங்கிற இணைய பக்கத்துல, உங்களோட அதிகமா நான் தான் படிக்கிறேன். dmk இணைய பக்கத்துல dmk மேனிபெஸ்டோ இருக்கு, அதை படிச்சு பாருங்க. எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்போ சொன்ன வாக்குறுதியில் நிறைவேற்றி விட்டால் அது உண்மையான விடியல். அப்ப விடியல் என்பது என்ன? ஏழைக்கும் பணக்காரனுக்கும் சரிக்கு சமமான உலகத்தரமான கல்வி, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை, எல்கேஜி முதல் பிஹெச்டி வரை அனைவருக்கும் தரமாக சமமாக கிடைத்திருக்கிறதா? இல்லை. கல்வி இங்கே வியாபாரமாக மாற்றப்பட்டுருச்சு. விற்கிறவன் யாரு? கல்வி இருக்கு, அரசு பள்ளி இருக்கு, அரசு கல்வி கல்லூரி இருக்கு, அரசு பல்கலைக்கழகம் இருக்கு. ஆனால் அரசு பள்ளி தரமா இருக்கா, தனியார் பள்ளி தரமா இருக்கா? மனசாட்சியோடு பேசணும். 9 மாதங்களுக்கு முன்பு கட்டி அரசு பள்ளி மேற்கூரை இடிஞ்சு விழுந்து மாணவன் செத்து போறான். மாதிரி திருத்தணியில ஒரு அரசு பள்ளியில 6 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட அரசு பள்ளியோட சுற்றுச்சுவர், போஸ் வெங்கட் அண்ணனுடைய அக்கா மகளோ, பாலச்சந்திரனுடைய அண்ணன் மகனோ, மரியாதைக்குரிய தாவைக்காய் சார்ந்தோட யாருடைய உறவினரோ யாரோ ஒருத்தர் அந்த 6 வயது மகன், அந்த 6 வயது 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த மாணவனாக இருந்தால் நம் மனசு எப்படி துடிக்கும் என்பதை மனசாட்சி உள்ள நீங்க திமுக இருங்க, அதிமுக இருங்க, எங்க வேணாலும் இருங்க, ஆனால் யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டு பிள்ளை ஒரு சுற்றுச்சுவர் விடிஞ்சு செத்து போனா எப்படி துடிப்போம்? ஒரு பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போன பையனுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி எப்படி நல்ல ஆட்சியாக இருக்க முடியும்? அப்ப இதுக்கு மாற்று என்ன? இதுக்கு மாற்று என்ன? 1967 ஒரு படி ஒரு ரூபாய்க்கு ஒரு படி, 2026லயும் ஒரு ரூபா அரிசி போட்டாதான் வாங்க முடியும்னா நீங்க கலட்டி கம்பு நட்டது என்ன சொல்லுங்க?
திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்.
இதான் ஏன் vijay நாங்க எதுக்கு தெரியுமில? திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு. திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுன்னு சொல்றது கருவாட்டு சாம்பார் மாதிரி. ஒண்ணு அந்த பக்கம் நெல்லு, இல்லைன்னா இந்த பக்கம் நெல்லு, நடுவுல நிக்காத அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை ஆதவ் அர்ஜுனா சொல்றாப்ல, நாங்க நம்பி ஏமாந்துட்டோம். 2011ல இருந்து 2021 வரைக்கும் திமுக ஆட்சியில இல்ல. 2006 2011 திமுக ஆட்சி சரியில்லைன்னு சொல்லிதான் மக்கள் வாக்கு செலுத்துறாங்க. 10 ஆண்டுகளாக ஆட்சியில இல்லாத திமுகவுக்கு ஓட்டு போட்டு திமுக வர வச்சுட்டு இப்போ தீய சக்தி தீய சக்தி. போன வாரம் வரைக்கும் தீய சக்தி, இப்போ பராசக்தி பராசக்தி. ஒரு சின்ன பையங்க, ஒரு சின்ன பையன் தொலைக்காட்சி தொடர்ல அது இது எது நடிச்சு டான்ஸ் ஆடி ஜோடி நம்பர் 1 நடிச்சு காமெடியனா இருந்து மேல எந்திரிச்சு ஒரு சின்ன பையன் ஹீரோவா வர்றத பார்த்து சகிக்க முடியாம எங்க படத்துக்கு போட்டியா யாரும் வரக்கூடாது, ஜனநாயகனுக்கு போட்டியா யாரும் வரக்கூடாதான் எங்களை சொல்றாரு. நீங்க அங்க அதை கேட்டீங்களா இதை கேட்டீங்களா, பிஜேபி மேடையில நீங்க ஏறினீங்க, RSS மேடையில ஏறி, சரிப்பா நீங்க RSS எதுக்குறீங்க, பிஜேபி எதுக்குறீங்க, உங்க கொள்கை எதிரி, பாசிச எதிரி. அப்படி என்றால் ஜனநாயகன் படத்தை முடக்க நினைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அந்த முடக்க நினைக்கிற அந்த பாசிச பாஜகவை ஏன் உங்க பக்கா மாசு எதிர்த்து பேசல? சிஎம் அங்கிள், சிஎம் சார், உங்களுக்கு என் மேல ஏதாவது வருத்தம் இருந்தா என்னைய பழி வாங்குங்க, என் ஆளுகளை விட்டுருங்க. கரூர் விவகாரத்திற்கு, கரூர் பிரச்சனைக்கு இந்த மாதிரி வீடியோ போட்ட பக்கா மாசு இப்போ பிஎம் சார் என்ன பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குங்க, ஜனநாயகனை விட்டுருங்க அப்படின்னு வீடியோ போட வேண்டியதானே?
இது naam thamizhar கட்சி தமிழர்களுக்காக என்று ஓயாது குரல் கொடுத்து கொண்டிருப்பவர், தமிழர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று குரல் கொடுத்து கொண்டிருப்பவர். இதெல்லாம் சீமானுடைய பெரிய பிளஸ் பாயிண்டா நான் நினைக்கிறேன். ஆனா என்னைக்கு பெரியாரை தாக்கி பேசினாரோ அதுக்கப்புறம் சீமான் மேல நம்பிக்கை போயிடுச்சு. ஏன்னா கௌதம புத்தருக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் கடந்த 2000 ஆண்டுகளில் இப்படிப்பட்ட சமுதாய புரட்சி நடந்தது பெரியாருடைய தலைமையில் தான் அப்படின்னு நம்ம சொல்லலை. ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில வந்து ஆய்வு பண்றவங்களிலிருந்து, ஆக்ஸ்போர்ட்ல ஆய்வு பண்றவங்களிலிருந்து, உலகத்து ஆய்வாளர்கள் பல பகுதிகளை வந்து ஆய்வு செய்யறவங்க இந்த மௌன புரட்சியை வந்து அவங்க குறிச்சிருக்காங்க. அவரை பற்றி தாக்கி பேசுறதுன்னா அப்போ சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி பேசுறது அரசியல் கட்சிக்கு தேவையா இருக்கலாம், ஆனால் அடிப்படை விஷயங்களில் அல்ல அப்படின்னு சொல்லும்போது naam thamizhar கட்சிக்கு நான் ஓட்டு போட மாட்டேன்னு தீர்மானிக்கிறேன். சரி, தமிழக வெற்றி கழகம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருச்சியில் வந்து இவங்க மீட்டிங் நடத்தியிருந்தாங்க. நான் அந்த மீட்டிங்ல வந்து ஒரு கேள்வி கேட்டேன். 2 கேள்வி திரு vijay அவர்களை பத்தி. இப்ப விஜயுடைய ஃபாலோவர்ஸ் வந்து தற்குறிகள், அணில் குஞ்சுன்னு சொல்றதெல்லாம் மிக மிக கண்டனத்துக்குரியது. அப்படி பேசுறவங்க வந்து அனாவசியமாக ஒரு வலிந்த ஒரு இளைஞர் கூட்டத்தை வந்து கேவலப்படுத்தி பேசுறாங்க. அது தவறு. அவர்களுக்கு சிந்திக்கிற தகுதி இருக்கு, சிந்திக்கக்கூடிய உரிமை இருக்கு, சிந்திக்கக்கூடிய கடமையும் இருக்கு, எல்லாமே அவங்களுக்கு இருக்கு.
நான் வந்து அவங்ககிட்ட கேட்கறதெல்லாம் உங்களுடைய தலைவரை பார்த்து மற்றவங்க கேட்கறத விட நீங்க கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு தான் உரிமை அதிகம் இருக்கு. ஏன்னா அவருக்காக ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்ற நீங்க ரெண்டு கேள்வி கேளுங்க. முதல் கூட்டத்துக்கு வந்து மாநாடு நடத்தினாரு, அதுக்கு ஏறக்குறைய 7 கோடி ரூபாய் செலவு அப்படிங்கிற உத்தேச எஸ்டிமேட்டை அவருடைய கட்சியை சேர்ந்தவரே சொன்ன இதுல இருந்து இத்தனை பேர் வந்தாங்க. இப்ப 7 லட்சம் பேர் வந்தாங்கன்னா ஒரு ஆளுக்கு 100 ரூபா சாப்பாடு செலவழிஞ்சா 7 கோடி ரூபா ஆச்சு. அடுத்து வந்து இந்த அக்ரிகல்ச்சர் லேண்டை வந்து சமன்படுத்தினாங்க, அவங்களுக்கு வந்து வாடகை கொடுக்க வேண்டியது. இது மாதிரி ஏகப்பட்ட செலவு எல்லா அரசியல் கட்சிக்கும், அவங்களுக்கு மட்டும் இல்லை. ஆனால் தூய்மையான கட்சி என்று சொல்கின்ற விஜயை பார்த்து நான் கேட்கிறேன், எங்க இருந்து அந்த 7 கோடி ரூபாய் வந்தது? யார் செலவழிச்சாங்க? இந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. நம்பர் 1. அப்போ எல்லா அரசியல் கட்சிகளிலும் தூய்மையற்ற செயல்கள் நடக்கின்றன, தூய்மையற்ற செயல்கள் கண்டிக்கப்படக்கூடியவை. உங்க கட்சி அதே மாதிரி தான் பண்றாங்கன்னா நீங்க எந்த விதத்துல வித்தியாசம்? அதுக்காக வேண்டி எதுக்கு நாங்க உங்களுக்கு ஓட்டு போடணும்? அடுத்து இன்னொன்னு முக்கியமான கேள்வி, நீங்க சொல்ற பல காரியங்களுக்கு திட்டங்களுக்கு எந்த அடிப்படையில வீட்டுக்கு ஒரு ஸ்கூட்டர்னு சொல்லிட்டீங்க, அது மட்டும் இல்ல, அடுத்து கார் வாங்கி கொடுக்காத லட்சியம் சொல்லிட்டீங்க. இதுக்கு என்ன பொருளாதார அடிப்படை இருக்கு உங்ககிட்ட இருக்கா இப்படிங்கிற கேள்வியை நான் கேட்கல, நான் மட்டும் கேட்கக்கூடாது, அவருடைய ஆதரவாளர்கள் இளைஞர்கள். முக்கியமான கேள்வி, இளைஞர்களுடைய எதிர்காலத்துக்கு என்ன செய்றீங்க? எல்லாமே வாய் வார்த்தையால் சொல்லலாம், செயல்முறைப்படுத்துறதுக்கான திட்டங்கள் என்ன? vijay அரசியல் தலைவராக, முதிர்ச்சி அடைந்த அரசியல் தலைவராக தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி பக்குவப்படுத்திக் கொள்ளணும்னு சொல்றதுக்கு என்னைய விட விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு அந்த கடமை அதிகமா இருக்கு. ஏனென்றால் அவருக்கு வாக்களிக்கும் போது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நீங்கள் வாக்களிக்கின்றீர்கள் என்று நம்புகிறீர்கள் என்றால் உங்களுடைய எதிர்காலத்திற்கு என்னென்ன செய்ய போகிறார்? அதை தான் நான் சொன்னேன். நான் முதல்வன் திட்டம் இருக்கு, தமிழ் புதல்வன் திட்டம் இருக்கு, தமிழ் பெண்மணி திட்டம் இருக்கு. இந்த திட்டங்கள் மூலமா வளர்ந்திருக்காங்களா இல்லையா? இந்த திட்டங்கள் வந்து நல்ல திட்டங்களா இல்லையா? அப்போ எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து குறைகள் இல்லையா? நிச்சயமா குறைகள் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், நான் இந்திய அரசாங்கத்திலே வேலை பார்த்திருக்கேன், பல நாட்டு அரசாங்கங்கள் கூட பணி நிமித்தமாக சென்று அவர்களுடைய அலுவலர்களை பார்த்திருக்கேன். குறையில்லாத ஆட்சின்னு உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆனால் எது தவறு என்றால் குறைகள் இருந்தாலும் அதை பார்த்து கண்மூடி கொண்டிருப்பது தவறு. அப்படி ஒரு ஆட்சியாளர் இருந்தார் என்றால் அந்த ஆட்சியாளர் நீக்கப்பட வேண்டும். அப்படி இல்லாமல் குறைகளை இருக்கிறது அவர்களுக்கான நிவர்த்தி செய்ய முயற்சி செய்கிறேன் என்று சொல்பவர்களுக்கு மறுவாய்ப்பு கொடுக்க வேண்டும்.
அப்புறம் நம்ம தம்பி saatai, நாங்கள் எவ்வளோ உரையாடி இருக்கோம், எவ்வளோ பேசியிருக்கோம்னு எங்கள் ரெண்டு பேருக்கு தான் தெரியும். vijay அவர்கள் இந்த இப்படி நின்னாரு இப்படி நின்னாருன்னு போராட்டமெல்லாம் பேசுறாரு. சரி, நான் ஒன்று செய்யட்டுமா? அன்பு தம்பிகளே, அண்ணனை வளசரவாக்கம் வர சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் உடனே வந்துடணும். அண்ணனுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. எனக்கு சாட்ட அளவுக்கு அவர் அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வருமான்னு தெரியல. லைவ் ரிலே எப்படி ஒரு லோக்கல் ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு கூப்பிட்டதுக்கு அத்தனை பேரை கூப்பிட்டுட்டு இவர் இப்படி இப்படிங்கிறாரு. சரி, நான் என்னன்னு சொல்றேன், அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சட்டமன்றத்தில் வச்சு அடிச்சது யாரு? அன்னைக்கு அவங்க ஒரு அரசியல்வாதி. ஆனா கம்பேக் எப்படி இருந்துச்சு? சட்டமன்றத்துக்குள்ள உங்களை விட்டு விரட்டி அடிச்சாங்களா? தளபதி vijay அவர்கள் கை கட்டினதுக்கே எப்படி பேசுறீங்களே, இன்னைக்கு தொடு பார்ப்போம். ஏன்னாக்கா ஒரு அரசியல் களத்துக்குள்ள ஒருத்தர் வராருன்னு சொன்னாலே எந்த அடிப்படையில நீங்க அவரை எதிர்க்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்னாரு, அவ்வளவுதான், போட்டு முடிச்சு விட்டாரு. கொஞ்சம் நஞ்சா பேச்சே கிடையாது. அவர் ஒரு கன்னடரு, அவர் ஒரு இது, அவரை பத்தி பேசியிருந்தாலும் பரவாயில்ல, எதுக்கு சம்பந்தம் இல்லாம அவர் மகள் ஐஸ்வர்யா பத்தி பேசுனீங்க, தனுஷை பத்தி பேசுனீங்க, அப்புறம் அஜித்தை பத்தி, அஜித் ஒரு மலையாளி, இங்க கன்னடம் அங்க மலையாளி. விஜயகாந்த் அவர்களை வந்து அவன் தெலுங்க, இன்னும் கூடுதலா போய் நல்ல கண்ணு கெண்டக்கால் மயிருக்கு ஒரு சமமா வருவானா விஜயகாந்த்னு பேசியது யாரு? நல்லா தெரியும். அண்ணன் வந்து சீமான் அண்ணன் தான் அப்படி பேசினார். அப்போ அரசியல் களத்துக்குள்ள வந்தாங்கன்னா நல்லது செய்யறாங்களான்னு பாருங்க. நீங்க எதற்காக பிளவுவாத அரசியலை நீங்க பேசுறீங்க? நீங்க எல்லாத்தையும் ஒத்துமையா இருக்கணும்னு சொல்லிவிட்டு நீங்க சாதி அரசியலை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா மும்பைக்கு போய் பிஜேபி ஓட்டு கேட்டாலும் அப்படித்தான் பேசுவீங்க, சரிங்களா? புரியுதுங்களா? இதுல வந்து அனில் 65 போட்டுருவேன், அனில் 65 போட்டுருவேன்றது பிரதர், அணில செல்ல புள்ளையா ஊருக்குள்ள வளர்ப்பாங்க, புளிய ஜூல வச்சு வளர்ப்பாங்க, இல்ல காட்டுல வச்சிருப்பாங்க. ஊருக்குள்ள வந்தீங்கன்னு வச்சுங்களேன் மயக்க ஊசிதான், அதை பார்த்துங்க. கூட்டணி கட்சிகள் நாங்க ரொம்ப பலமா இருக்கோம், பலமா இருக்கோம், பலமா இருக்கோம்னு சொல்றது. அண்ணன் திருமா தான் சொன்னாரு, திமுக ஒரு கொடிய விஷப்பாம்பு, கண்ணாடி விரியனும் கட்டு விரியனும் கலந்து இருக்கக்கூடிய பாம்பு, அவர் பக்கம் நம்ம போக மாட்டோம். ஜவஹர்லாவும் அதே வார்த்தையை சொன்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைகோ, ஸ்டாலின்னா எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது, அவருக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, இனமானம் உள்ளவன் தன்மானம் உள்ளவன் உயிருள்ள வரைக்கும் இந்த திமுகவோட நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னார். இப்போ உங்களுக்கு என்ன இல்லைன்றது அவர் தான் சொல்லணும். அண்ணன் கமலஹாசனை பத்தி நான் சொல்ல தேவையில்லை, தார்சிலேனுக்கு புதுசா ஒரு விளக்கம் கொடுத்துட்டாருன்னு வச்சுங்களேன். இவர்கள் எல்லாருக்கும் என்ன நினைப்புனாக்கா, கூட்டணி கட்சிகளை திட்டமிட்டு இது வரைக்கும் திமுக அழித்துதான் வரலாறு. இது வரைக்கும் ஒரு கூட்டணி கட்சிக்கு சரிசமமாக இடத்தை கொடுத்து அவர்களை வளர விட்டுருக்காங்க எங்க இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். அப்போ நீங்கள் அந்த கூட்டணி கட்சிகளை அழைத்து விட்டு நீங்கள் சமூக நீதினு சொல்றது வந்து ரொம்ப மோசமான ஒரு அவலம். ஒவ்வொரு எலெக்ஷன் வந்தா உதயநிதி அவர்கள் இந்த ஒத்த செங்கலை தூக்கிட்டு வருவார். ஆனால் இவர்கள் சொல்லுவது இங்க வந்து போதை இல்லை, மக்கள்லாம் நல்லா சந்தோஷமா இருக்காங்கன்னு. பல்லாவரத்துல ஒரு பசுமாடை பாலியல் வன்முறை பண்ணா போதை இல்லை தெரியுமா உங்களுக்கு? நீங்க ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் நீங்க ஒரு செங்கலை தூக்கிட்டு வாங்க, அந்த பசுமாட்டை நான் தூக்கிட்டு வரேன் எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு. ஏன்னா அந்த பசுமாட்டை போய் சில பேர், நீ ஏன் நைட்ல தனியா வந்த, நீ ஏன் அவனை வசீகரிக்கிற மாதிரி பார்த்த? ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள போனா இப்படிதான் சொல்றது. கோயம்புத்தூர்ல ஒரு மாணவி போனா நீ ஏன் தனியா போன? இது ஒரு கேள்வியா? அது பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்புல ஏன் தனியா வந்தேன்னு கேட்கறது இது ஒரு ஆட்சி, இதுக்கு ஒரு அமைச்சர், இதுக்கு ஒரு ஆளு. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க பிரதர். இங்க ஒரு தலைவன் என்பவனை சாதாரணமாக ஒரு பிரபஞ்சம் உருவாக்காது. ஒரு பிரபஞ்சம் ஒரு தலைவனை உருவாக்குறதுனா அதுக்கு 1000 காரணம் இருக்கும். அப்படி பிரபஞ்சத்தால் தேர்வு செய்யப்பட்ட தலைவன் தான் vijay அவர்கள். அவர் ஒரு மாற்றத்திற்காக, இந்த மக்களை மண்ணையும் காப்பாற்றுவதற்காக யாரிடமும் சரிசமம் இல்லாமல், சார் ஒரு ஆளை காட்டுங்க சார். இதே போல வந்து ஒரு கட்சி புதுசா ஆரம்பிச்சு ஒரு கட்சி, ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, இவ்வளவு பெரிய படையை உருவாக்கி வச்சிருக்காங்க. திமுகவுக்கு அந்த சின்ன இரவல் வாங்கின சின்னம் தான், அது கூட உங்களுக்கு சொந்தம் இல்லை, புரியுதுங்களா? ஆனா இப்படி ஒரு நபர் வந்து சமகாலத்துல ஆளுகிற கட்சிக்கு எதிர்க்கிறாரு, மத்தியில் எதிர்க்கிறார், மாநிலத்தில் எதிர்க்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு மக்கள் மீது அவருக்கு ஒரு அன்பு இருந்தா எதிர்த்து நின்று நம்ம கேள்வி கேட்கணும்னு இருக்க முடியும்? சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமா, நாங்கள் பெரியாரை கொண்டாடினோம், பெரியாரை புகழ்ந்தோம், பெரியாரை பெருமையாக பேசினோம். பெரியாரை படிக்கிறதுக்கு முன்னாடி பேசினோம், பெரியாரை மறு வாசிப்பு உட்படுத்தினோம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று எங்கள் பாட்டன் வள்ளுவன் சொன்னது போல பெரியாரை மறு வாசிப்புக்கு உட்படுத்தினோம். சகோதரர் கேள்விகளா கேட்டாங்க, வளசர வாக்கத்துக்கு சீமான் வந்து இந்த மாதிரி தம்பிகள் எல்லாம் வந்து வர சொன்னாங்கன்னு அவதூறு பரப்பக்கூடாது. வளசர வாக்கத்துக்கு வாங்க என்று அண்ணன் சீமான் அவர்கள் எந்த இடத்திலும் சொல்லல. ஒரு பொய் வழக்குல அண்ணன் சீமான் அவர்களை முடக்க பார்த்தது இந்த ஆளும் அரசு. அது அந்த அடக்குமுறை எதிர்த்து, அந்த அநீதி எதிர்த்து தன்னெழுச்சியாக நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிமார்கள் வந்தார்கள். எங்க அண்ணன் ஒன்னும் பயந்து நடுங்கி காவல்துறை கைது பண்ணிரும், காவல்துறை வந்து இது பண்ணிரும் அப்படின்னு பயந்து நடுங்கி துள்ள துடிக்க துள்ள துடிக்க 41 பேர் செத்த போதும் கட்சிக்காரனை களத்துல விட்டுட்டு ஓடி போகல எங்க அண்ணன். உங்களை மாதிரி. அதுவும் வடிவேல் சொல்வார்ல, போலீஸ் ட்ரைனிங்ல கூட யாரும் ஓடலடா, எடுத்தே மாதிரி ஒரு ஓட்டம். பனையூர்ல தான் போய் நின்ன, கரூர்ல இருந்து பனையூருக்கு ஓடி போன நீங்களா வளசர வாக்கத்தை பத்தி பேசலாமா? பேசலாமா? சரி, நான் வெளிப்படையா கேட்கிறேங்க, வெளிப்படையா கேட்கிறேன். யோ, ஆமக்கறி சாப்பிடாதவன் பேசுவான். இந்த ஆமக்கறி, இந்த மான் ஊறுகா நான் கொள்கை ரீதியா வைக்கிறேன். நீ இன்னும் நீ ஆமக்கறி, மான் ஊறுகா, AK-74.
இல்ல இல்ல, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
ஆமக்கறி என்பது ஈழத்த சாதாரண உணவு. அதெல்லாம் ஒரு விமர்சனமா? விமர்சனம் கொள்கை ரீதியா வைக்க. இப்பொழுது ஒரு பக்கம் சிபிஐ, ஒரு பக்கம் சென்சார், ரெண்டு பேரும் குடுமையை வச்சு பிடிச்சிருக்கான். எனக்கு தெரிஞ்சு நம்மெல்லாம் அறந்தாங்கிக்காரங்க, அறந்தாங்கில பொங்கல். அண்ணன் போஸ் வெங்கட்டுக்கு அறந்தாங்கி வருவாரு. எங்க அண்ணன் பாலச்சந்திரன் கர்நாடகாவில் பொங்கல், அண்ணன் பரமசிவத்துக்கு திண்டுக்கல்ல பொங்கல், அண்ணன் ஸ்ரீராமுக்கு சென்னையில பொங்கல், நம்ம தமிழரசனுக்கு சென்னையில பொங்கல், எனக்கு திருச்சியில பொங்கல், பக்கா மாசுக்கு டெல்லியில பொங்கல். அது என்ன பொங்கல்? சாதா பொங்கல் இல்ல, சாதா பொங்கல் இல்ல, சிபிஐ பொங்கல். கையே கட்டி அடியும் உதையும் கலந்து வச்சா போக்கிரி பொங்கல் இல்ல, இது சிபிஐ பொங்கல், சிபிஐ பொங்கல்.
சரண்டர் தான், சரண்டர் தான். இவங்கெல்லாம் நம்மளை கேள்வி கேட்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு விழுகிற வாக்கை எந்த கொம்பாதி கொம்பனாலும் தடுக்க முடியாது. கடைசியா நம்ம போஸ் வெங்கட்டுக்கு சொன்னாங்க. போஸ் வெங்கட் நம்ம அண்ணன் வந்து சீமான் நம்மள பெரிய நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்ட ஆதாரத்தை கொடுத்தா இனி விஜயை பத்தி பேசுறதை விட்டுறேன். நீதிமன்றத்தில் சீமான் மன்னிப்பு கேட்ட ஆதாரத்தை கொடுத்தா இனி விஜயை பத்தி பேசுறதை விட்டுறேன். விஜயை பத்தி பேசினா ஒரு பொய் வழக்கு கொடுக்கப்படுது. அந்த வழக்கை மேல்முறையீடு கொண்டு போனது நாம் தமிழர் கட்சி தான். அதாவது ஒரு நடிகை கொடுத்த பொய் வழக்க இவர் எவ்வளவு தரம் தாழ்ந்து போயிருக்காரு பாருங்க. தாவேக்காங்கிற கட்சி ஒரு தரங்கட்ட கேடுகட்ட கேவலப்பட்ட கட்சி என்பதற்கு ஒரு நடிகை நான் பேசட்டுமா? நான் பேசுனா தாங்க மாட்டீங்க. நான் தனி மனித விமர்சனம் வேணாம்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
இவர் சொல்றாரு, ஒரு நடிகை கொடுத்த பொய் வழக்குல நாங்க அந்த வழக்கை ரத்து பண்ண டெல்லிக்கு போறோம். நீதிமன்றம் சொல்லுது ரெண்டு பேரும் சமாதானமா போயிருங்க, இனி அவரும் பேசக்கூடாது நீங்களும் பேசக்கூடாது, சமாதானம் போங்கன்னு சொல்லி நீதிமன்றம் சொன்னதன் அடிப்படையில மன்னிப்பு கேட்க முடியாது என்று நீதிமன்றத்தை சொல்லி அந்த நீதிமன்றம் அந்த வழக்கை முடிக்கிறது. அது நாங்க போட்ட வழக்கு, வழக்கை யாரும் கொண்டு போல. பொய் பேசக்கூடாது.